ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது சிஎஸ்கே அணி அடுத்தடுத்து இரண்டு போட்டிகளில் தோல்வியை தழுவிய உடனே மகேந்திர சிங் dhoni அவர்கள் அதிரடியான ஒரு மாற்றத்தை செஞ்சுருக்காங்க. இதன் மூலமாக சில முக்கியமான வீரர்கள் அணியிலிருந்து தற்போது தூக்கப்பட போகிறாங்க. வேறு சில அதிரடியான வீரர்கள் தற்போது PLAYING 11 இடம் பிடிக்க போகிறாங்க. இதுதான் சிஎஸ்கே ரசிகர்களுக்கு பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதுமே தான் ஒரு ரியல் ஐபிஎல் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு அனைவரும் சந்தோஷத்தில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாது ruturaj gaikwad அவர்கள் கடந்த போட்டியில் செஞ்ச இந்த ஒரு தவறு தான் தோல்விக்கு காரணம் அப்படின்னு பிளேயர்ஸுடைய மீட்டிங்கில் மகேந்திர சிங் dhoni அவர்கள் ஓப்பனாக பேசியிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். 2025ஆம் ஆண்டுக்கான ஐபிஎல் தொடரில் சிஎஸ்கே அணி தன்னுடைய முதல் போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணியை எதிர்கொண்டாங்க. அந்த போட்டியிலேயே 155 அப்படின்ற ஒரு டார்கெட்டை கடைசி ஓவர் வரைக்கும் எடுத்துகிட்டு போய் சேஸ் பண்ணாங்க. ஆனால் அதற்கு அடுத்து இரண்டு போட்டிகளில் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி மற்றும் ஆர்ஆர் இந்த இரண்டு அணிகளுக்கு எதிராகவுமே சிஎஸ்கே அணி மோசமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி தோல்வியை தழுவிட்டாங்க. அதுலேயும் பேட்ஸ்மேன்களுடைய செயல்பாடு திருப்தி அளிக்க வகையில் இல்லை அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலைமையில் மகேந்திர சிங் dhoni அவர்கள் இப்படியே நிலைமை போணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இது சரிப்பட்டு வராது அப்படின்னு அதிரடியான முடிவை எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாது சிஎஸ்கே அணி பார்த்தீங்கன்னா முதல் பாதியிலேயே அதிகமான ஹோம் கிரவுண்ட் மேட்சை விளையாட இருக்காங்க. அதன் காரணத்தினால முதல் பாதியிலேயே அதிகமான வெற்றிகளை குவிச்சு வச்சா மட்டும்தான் அது கடைசி கட்டத்தில் அணிக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா இரண்டாவது பாதியை வரும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அணியுமே மற்ற அணியுடைய பலம் மற்றும் பலவீனத்தை ஈஸியாக வந்து கணிச்சிடுவாங்க. அப்படி இருக்கும்போது அதிகமான யுக்திகளை இரண்டாவது பாதியில் வந்து பயன்படுத்த வேண்டியிருக்கும். அதனால் முதல் பாதியிலேயே முடிந்த அளவுக்கு ஹோம் கிரவுண்டில் அதிகமான போட்டியில் விளையாடக்கூடிய சிஎஸ்கே அணி அதிகமான வெற்றிகளை குவிக்க வேண்டும் அப்படின்னு தற்போது பார்த்தீங்கன்னா முடிவோடு இருக்காங்க. இதன் காரணத்தினால தற்போது மூன்றாவது போட்டியில் செஞ்ச தவறை இனிமேலும் செய்யக்கூடாது அப்படின்னு dhoni முடிவெடுத்திருக்காங்க. இதுவரைக்கும் நடந்த அனைத்து போட்டிகளிலுமே பார்த்தீங்கன்னா முழு நேர கேப்டனாக ruturaj gaikwad தான் இருந்தாங்க. dhoni அவர்கள் எந்த ஒரு வித இடத்துலையுமே வந்து அறிவுரை கொடுக்கவே இல்லை. அது ஒரு மிகப்பெரிய தவறாக மாறிடுச்சு. ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்களுக்கு தவறான இடத்துல முன்கூட்டியே ஓவரை கொடுத்தது, அதே போல் பவுண்டரி லைனில் தவறான ஃபீல்டர்களை முன்னாடி நிப்பாட்டி வச்சது அப்படின்னு சில தவறுகளை பண்ணிட்டாங்க. இதனால தான் தற்போது மகேந்திர சிங் dhoni அவர்கள் பிளேயர்ஸுடைய மீட்டிங்கில் இது பற்றி பேசியிருக்காங்க. அடுத்தடுத்த போட்டிகளில் கேப்டனாக ruturaj gaikwad களத்தில் இருந்தாலுமே என்னுடைய அறிவுரை அவருக்கு வழங்கிக் கொண்டே இருக்கும் அப்படின்னு தற்போது பேசியிருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா தற்போது மகேந்திர சிங் dhoni அடுத்தடுத்த போட்டிகளில் முழு நேரமாக பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணிக்கு ஒரு கேப்டனாக செயல்பட போகிறாங்க அப்படின்னே சொல்லலாம். இதுதான் தற்போது சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கு பெரிய உற்சாகத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. தற்போது அடுத்த போட்டியில் சிஎஸ்கே அணி தன்னுடைய சொந்த மைதானத்தில் டெல்லி அணி எதிர்கொள்ள இருக்காங்க. டெல்லி அணி தாங்கள் விளையாடிய இரண்டு போட்டிகளிலுமே வெற்றி பெற்று நல்ல ஃபார்மில் இருக்காங்க. அதே நேரத்தில் டெல்லி அணியும் இந்த போட்டியில் வெற்றி பெற்று ஆக வேண்டும் அப்படின்னு உறுதியோடு இருக்காங்க. காரணம், அவங்க பார்த்தீங்கன்னா தற்போது இரண்டு வெற்றிகளோடு இரண்டாவது இடத்துல இருக்காங்க. இந்த போட்டியில் வெற்றி பெற்றாங்க அப்படின்னா ஆர்சிபி அணியை பின்னுக்கு தள்ளி அவங்க முதல் இடத்துக்கு முன்னேறுவதற்கு வாய்ப்பு அதிகம். இதன் காரணத்தினால இந்த போட்டியில் வெற்றி பெற்று ஆக வேண்டும் அப்படின்னு தற்போது டெல்லி அணியும் தற்போது ரொம்ப உறுதியாக இருக்காங்க. இதனால் இந்த ஒரு போட்டி தற்போது ரசிகர்களிடையே பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கு. இருந்தாலுமே மகேந்திர சிங் dhoni அவர்கள் தற்போது பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த போட்டிகளில் பேட்ஸ்மேன்களை எங்கே களமிறக்குவது, அதே போல் பவுலர்களை எங்கே யூஸ் பண்ணுவது, எந்த ஃபீல்டர்ஸை எங்கே நிப்பாட்டுவது அப்படின்னு அனைத்து விஷயங்களுமே மகேந்திர சிங் dhoni முழு நேரமாக முடிவெடுக்க போகிறாங்க. இதுதான் தற்போது csk அணிக்கு பெரிய பலத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்னு ரசிகர்கள் உற்சாகத்தில் இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.